அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சிந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் 80வது பதிகம். இந்த 80வது பதிகம் இதை பற்றியது. கிடைத்த மகிழ்ச்சியை நாம் நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த பதிகத்தை நாம் தொடர்ந்து ஓத வேண்டும். நமக்கு கிடைத்த மகிழ்ச்சி எப்பொழுதும் நிரந்தரமானது அல்ல, இருந்தாலும் அதை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த பதிகம் தினந்தோறும் ஓதி வந்தார், காலை மாலை ஓதி வந்தார். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் ஒரு 50,000 இல்லை ஒரு லட்சத்தில் வேலை கிடைத்திருக்கும். திடீரென்று வேலை விட்டு போகின்ற சூழல் மாறும். இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வருகின்ற போது இந்த பதிகங்கள் ஒரு நிரந்தரமான வேலையை, நிரந்தரமான ஊதியத்தை கொடுப்பதற்கு உகந்த பதிகம். நல்ல மனைவி அமைந்திருப்பார்கள், நல்ல கணவன் அமைந்திருப்பார்கள். திடீர்னு சண்டை போட்டு பிரிகிற மாதிரியான சூழல் வரும். அதையெல்லாம் தடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த பதிகம் அமையும். இன்னொன்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நல்ல இதுவரைக்கும் தொழிலே செய்திருக்க மாட்டார். தொழிலை தொடங்கி அமோகமாக லாபத்தோடு ஓடிக்கொண்டிருக்கும். திடீரென்று சரிவு உண்டாகும். அந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியை நிலைத்து வைத்துக்கொள்வதற்கு தொழிலோ மனைவியோ மக்களோ குழந்தைகளோ அது சம்பளமோ ஏதாவது இதனால் கிடைக்கின்ற மகிழ்ச்சியை கீழ்நிலை போகாமல் மேல்நிலையோடு வைத்து கொள்வதற்கு இந்த பதிகம் ஓத வேண்டும். ஓதி வந்தால், காலை மாலை தொடர்ந்து ஓதி வந்தால் அந்த மகிழ்ச்சி நிலைபெறும். எனவே இந்த பதிகத்தை ஒரு முறை பார்ப்போம் வாருங்கள். கூட்டி வா என் தன் அடியாரின் கொடிய வினையை ஓட்டி வா, என் கண் ஒடிய தன்னை உள்ளம் வண்ணம் காட்டிவா, கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா, ஆட்டிவா நடம் ஆடகத் தாமரை ஆரணங்கே. கூட்டிவா என்னை தன் அடியாரில். நான் எப்படி இருக்கேன், சாமி பற்றினா என்னன்னு தெரியாது, சக்தி பற்றினா எதுவும் தெரியாது, சுத்த மக்கா இருக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு அரிச்சுவடி கூட தெரியாது, கடவுள் பற்றி அரிச்சுவடி கூட தெரியாது. ஆனால் கடவுள் இல்லை என்ற ஒரு மறுப்பு நிலையில் பற்றி பேசி கொண்டிருக்கின்றவன் நான். அப்படிப்பட்டவன் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அடியாருடைய கூட்டத்தில் இருக்க வேண்டும். அடியாருடைய கூட்டத்தில் இருந்தால்தான் சாமினா என்ன, சக்தினா என்ன அப்படின்றத உணர முடியும். இது உண்மையாக நடந்த ஒரு சிறுகதையை பற்றி.
இந்த பதிவில் நான் பதிவு செய்கிறேன். மிகப்பெரிய ஒரு பணக்காரர், கணவன் மனைவியாக அவர் வாழ்ந்து வருகின்ற சூழலில் தாய் தந்தையர்கள் இறந்து விடுகிறார்கள். நல்வழிப்படுத்திய தாய் தந்தையர்கள். அதற்கப்புறம் அவர் பணம் இருக்கிறதே என்று சொல்லி நண்பர்களோடு அவர் கூட்டு சேர்ந்து விட்டு மனைவி பேச்சு கேட்காமல் அவர் குடிப்பதும் மது அருந்துவதும் பெண்களிடம் செல்வதும் இப்படியே மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காரியங்களை கெட்ட வழியில் அவர் செய்து வருகிறார். இதுதான் மகிழ்ச்சி என்று நம்பிக்கொண்டு நண்பர்கள் காட்டுகின்ற வழியில் அவர் சென்று சீட்டாடுவது, குடிப்பது, தினமும் பெண்களிடம் செல்வது, இந்த மாதிரியான காரியங்களை அவர் இருக்கின்ற பணத்தை எல்லாம் செலவு செய்கிறார். ஒரு நாள் காலப்போக்கில் உடல்நல குறைவு ஏற்படுகிறது. கை கால் எல்லாம் விழுந்து விடுகிறது. நண்பர்கள் யாரும் கண்டுகொள்ள மாட்டுகிறார்கள். உற்றார் உறவினர்கள் எல்லாம் ஒதுக்கி வைக்கிறார்கள். நண்பர்களும் யாரும் பார்க்க வருவதில்லை. இப்படியே அவர் ஒடிந்து கிடந்து கிடக்கிறார். நடக்க முடியாத சூழல் வருகிறது. வைத்தியர்களை எல்லாம் கூட்டு வந்து காட்டுறாங்க. வைத்தியர்களை எல்லாம் கூட்டு வந்து காட்டியவுடன் இது ஒன்றும் வேலைக்காகாது என்று சொல்லி அவர் கைவிட்டு விட்டு போகிறார்கள். சாமியார்கள் எல்லாம் கூட்டின்னு வந்து காட்டுறாங்க. சாமியார்களும் அந்த நிலையை தான் சொல்லுகிறார்கள். இவர் ஏற்கனவே மனைவி சொன்னதை போன்ற சொற்பேச்சு எல்லாம் கேட்காமல் நண்பர்களுடன் கூடிக்கொண்டு இப்படி திரிந்ததனால், ஆனால் மனைவி மட்டும் தினமும் சக்தி வழிபாட்டோடு கோயிலுக்கு செல்வது, வாரம் ஒரு முறையாவது கோயிலுக்கு செல்வது, அபிஷேக ஆராதனைகளை பார்த்து திருநீற்று கொடுக்கின்ற பொழுதெல்லாம் தட்டி விடுவார். கடவுளும் இல்லை ஒன்றும் இல்லை என்று பகுத்தறிவு பேசி பணம்தான் கடவுள் என்று அவர் பேசி தட்டி கழிப்பது. இப்படியும் இந்த சூழ்நிலையும் அவர்கள் கடவுளை வணங்குவது அந்த மம்மையார் விடவில்லை. உங்களுக்கு குணமாயிடுங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி அவரால் பேச முடியாத சூழல் வருகிறது. இப்படி அவர் அன்னையை வேண்டிக் கொண்டிருக்கின்ற சூழலில் ஒரு நாள் ஒரு சிறந்த அடியாரை பார்த்து ரொம்ப சோகமாக இருக்கிறார். மாதிரி சொல்கிறார், மாதிரி கணவன் முடியாத நிலையில் இருக்கிறார், அவரோடு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன், என்ன செய்வதென்று தெரியவில்லை. வருகின்ற வைத்தியர்கள், சாமியார்கள் மற்றும் மதத்தினர்கள் கூட வந்து ஜபம் செய்தார்கள், மந்திரம் போட்டு பார்த்தார்கள், என்னென்னமோ பூஜைகள்லாம் போட்டு பார்த்துட்டேன், அவருடைய கை கால் குணமாகலை, என்னென்னமோ வைத்தியமெல்லாம் பார்த்துட்டேன், குணமாகலை ஐயா, முடிந்தால் என்னை கருணை கொலையாவது செய்துவிடு என்று அவர் சைகை மூலமாக அவர் காட்டுகிறார். பேச்சு கூட சரியாக வரவில்லை என்று கூறுகிறார். அவருடைய செய்த வினைகளினுடைய காரணமாக அப்படி இருக்கிறதுமா. ஒரு வேளை இங்கு கோயிலுக்கு அவரை ஒரு மண்டலம் தங்க வைத்து பூஜையில் கலந்து கொள்ளவை, காலையும் மாலையும் இருவேளை அவர் அன்னையை வணங்கி வந்தால் அவர் மனம் மாறி உடல்நிலை சரியாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று என்னுடைய மனம் தோன்றுகிறது. அப்படி அழைத்து வர முடியுமா? சரி என்று சொல்லிவிட்டு அந்த அம்மையாரும் ஒரு வாகனத்தில் அழைத்து வந்து கோவிலே இருவேளை தங்க வைக்கிறார். இதுவரைக்கும் நடக்க முடியாத சூழலில் இருந்தவர் கோவிலுக்கு வந்தவுடனே ஒரு தெளிவு பெறுகிறார். மனம் கொஞ்சம் தன்னம்பிக்கையை நோக்கி நகர்கிறது. அப்போ இந்த ஒரு அடி இரடி எடுத்து வைக்கிறார். அங்கே இருக்கின்ற சாமியார்கள், அங்கே இருக்கின்ற குருமார்கள்லாம் சொல்லுகிறார்கள், தினமும் கோயிலை வலம் வாருங்கள், இருவேளை வலம் வந்து அதுக்கப்புறம் மற்ற கடமைகள் எல்லாம் செய்யுங்கள். காலையில் குளித்துவிட்டு கோயிலை வலம் வந்து பூஜை செய்துவிட்டு அதுக்கப்புறம் மற்ற கடமைகளை செய்யுங்கள். இப்படி ஒரு மண்டலம் அங்கு தங்கியிருக்கின்ற சூழலில் கொஞ்ச நாள் ஆனோடனே மனைவி கையை பிடித்து கொண்டு அப்படியே சுற்றி வணங்கி வணங்கி வருகின்ற பொழுது அவருடைய பழைய வினைகள் எல்லாம் ஒடிந்து போகிறது. ஒடிந்து ஒரு சக்தியினுடைய பக்தராக மாறி ஒரு புத்துணர்வு வந்து நோய் நொடிகள் எல்லாம் காணாமல் போகிறது. அதை தான் இங்கே சொல்லுகிறார். எப்பேற்பட்ட வினைகளால் இருந்தாலும் அன்னை கொடிய வினையை ஓட்டி விடுவாள், அவளிடம் வந்துவிட்டான் தாய் அதை தீர்த்து விடுவாள் என்று சொல்லுகிறார். எப்பேற்பட்ட கொடிய நோய்களையும் கொடிய வினைகளையும் ஓட்டிய தன்மையுடையவள், ஓட்டுகின்ற தன்மையுடையவள், ஓட்டியவள் என்று சொல்லுகிறார். என்னுடைய வினை முழுவதும் ஓயே உரைப்பென்று என்று சொல்லுகிறார் மாணிக்க வாசகர். பொல்லா வினையை புகழுமாறு ஒன்றறியேன் அப்படின்ற திருவாசகத்தையும் ஓயே உரைப்பன், என்னுடைய வினைகள் முழுவதும் ஒழிய உரைப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது எவ்வளோ தீவினையும் ஒழிக்க வல்லவள் அன்னை. என் கண் ஒழிய தன்னை உள்ளம் வண்ணம் காட்டியவா. என்னுடைய கண் என்பது என்ன அப்படின்னா, என்னுடைய கண் அப்படின்றது ஊனக்கண், ஞானக்கண் கிடையாது. இந்த பூமியிலே நான் பிறந்தெடுப்பது பொருளாசைக்கும் பொன்னாசைக்கும் பெண்ணாசைக்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற கண் என்னுடைய கண். அந்த கண்ணை நீ அருள் கண்ணாக மாற்றுகிறாய். கண் என்பது வழிகாட்டி. அந்த கண்ணை வைத்து கொண்டு தான் நாம் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த ஊனக்கண் ஒளியே நாணக்கண் கொடுத்த நாண அருள் கடலே அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அப்படிப்பட்ட என் கண்ணுடைய கண்ணை உள்ளம் வண்ணம் காட்டியவா, எனக்கு பொன்னாசையோ பொருளாசையோ பேராசையோ புகழாசையோ வராமல் என்னுடைய கண் அந்த ஊனக்கண் ஒளியே நாணக்கண் நாண வழி மார்க்கத்தை எனக்கு அருளிய தாயே அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் பாருங்க, கண்ட கண்ணும் மனமும் கலைக்கின்றவா. அப்படியே அந்த நாணத்தை காட்டி விட்டு அப்படியே விட்டு விட்டாளா அன்னை? இல்லை, அப்படியே ஒரு அந்த நாணக்கண்ணால் அன்னையை உணர வைக்கிறாள். நான் யார் என்பதை உணர வைக்கிறார். அப்படிப்பட்ட திருவுருவத்தை கண்டவுடன் என்னுடைய மனமும் கண்ணும் குளிர்ச்சி அடைகிறது, மகிழ்ச்சி பெறுகிறது. ஒரு கண் ஒரு நிகழ்வை பார்க்கின்ற பொழுது அது குளிர்ச்சி பெற வேண்டும், மனம் மகிழ்ச்சி பெற வேண்டும். ஆனால் இங்கு அன்னையை பார்க்கின்ற பொழுதுதான் அந்த நிகழ்வு நடைபெறுகிறது. மற்ற எத்தனையோ விதமான விஷயங்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன், அதெல்லாம் பொய்யானதாக தோன்றுகிறது. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அப்படின்றார் மாணிக்கவாசகர். அப்போது இங்கு கண்டது மெய்யான காட்சி, மெய்யான இன்பத்தை தரக்கூடியது அன்னையினுடைய திருவுருவம் அப்படின்னு சொல்கிறார். ஆட்டிவா நடம், அந்த களிப்பில் என்னை நடமாடி வைப்பது. ஆடிவிட்டேன், நடனம் ஆடிவிட்டேன், அந்த களிப்பு அந்த சந்தோஷத்தில் நடனம் ஆடிவிட்டேன். நான் குதித்து குதித்து ஆடுறேன். ஆடக தாமரை ஆரணங்கே பொற்றாமரையில் பெற்றிருக்கும் பேரழகானவளே. இந்த மதுரை மற்ற சாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது கல்விக்கு அதிபதியாக இருக்கின்ற சரஸ்வதி தேவி வெண்தாமரையில் இருப்பாங்க. அதே மாதிரி லக்ஷ்மி அம்மன் சிகப்பு தாமரையில் இருப்பாங்க. சக்தி என்பது பொற்றாமரை, அதாவது மஞ்சள் தாமரை. யாரும் பெரும்பாலும் மஞ்சள் தாமரையை பார்த்துருக்க மாட்டீங்க. மஞ்சள் தாமரை அப்படின்றது உயிருக்குள் உயிர் வடிவானது, உயர் வடிவானது. இன்றைக்கும் பொற்றாமரை குளம் அப்படின்னா மதுரையில் ஒன்று இருக்குது. அந்த மதுரையில் பொற்றாமரை குளத்தில் தான் அந்த காலத்தில் தமிழுடைய ஓலைச்சுவடிகள்லாம் வச்சு இது உண்மையான தமிழா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சிவனடியார்கள் சிவபெருமான் கூட அந்த ஓலைச்சுவடியை வைத்து கேட்டு அந்த பொற்றாமரை குரல் ஒரு விளக்கம் சொன்ன பிறகுதான் ஒரு தகவல் கொடுத்த பிறகு தான் அதை திருப்பியும் நூல் அரங்கத்துக்கு ஏற்று வருவார்கள். அப்படிப்பட்ட அந்த பொற்றாமரையில் விற்றிருக்கின்ற அன்னை பேரழகே அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறார். இப்போது எவ்வளோ பெரிய கெட்டவனாக இருந்தாலும், அந்த வினைகள் எவ்வளோ பெரிய வினைகளாக இருந்தாலும் அதை ஒழிக்க வல்லவள். அதே மாதிரி கெட்டதையெல்லாம் தவிர்த்து நாணக்கண்ணை கொடுக்க வல்லவள் அன்னை. அந்த நாணக்கண்ணை பெற்றதன் மூலம் கிடைக்கின்ற மகிழ்ச்சியை நிலைபெறுத்த வல்லவள். அதனால் சந்தோஷத்தை கொடுக்கின்ற தன்மை உடையவள். அப்படிப்பட்ட தன்மையில் நான் சந்தோஷமாக ஆடுகின்ற பார்க்கின்ற அந்த பேரழகு படைத்த பொற்றாமரையில் விற்றிருக்கின்ற அன்னையை போற்றுகின்றேன் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.